அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நாம் இன்றைக்கி பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் அல்லது அதனை சுற்றியுள்ள ஊரில் இருக்கிறீங்கன்னா, காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, உங்களால் நேரடியாக போக முடியும் அப்படின்னா திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு காலை ஐந்து மணிலேருந்து மதியம் மூன்று மணிக்குள்ளே போயிருங்க. அப்படி நீங்கள் போனீங்கன்னா நிறைய காய்கறி ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு ஏலத்துக்கு வருங்க. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாம் காய்கறியோடைய ரேட்டை பார்க்கலாங்க. பீட்ரூட் வந்துங்க முப்பது கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக ஐநூறு அறநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து கேரட்டுங்க ஒரு கிலோ முப் இருபத்தி அஞ்சுலேருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்திங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து புடலைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்துட்டு முந்நூறுலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அவரைக்காய்ங்க வரத்து கம்மிங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து ஏழ்நூறுலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம்ங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்திங்கன்னா புது வெங்காயமாக இருந்தால் ஏழ்நூறுலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் எட்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சைஸை பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டுருக்குங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்திங்கன்னா முந்நூறுலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் நூற்றி எழுபதுலேருந்து அதிகபட்சம் முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க சைஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் முந்நூறுலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க கொத்தமல்லி பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு கட்டு முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க புதினா ஒரு கட்டு நாலு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழு ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பூசணிங்க ஐம்பது கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நானூறுலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போகுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க அதனுடைய சைஸை பொறுத்து ஒரு கிலோ எட்டு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க மஞ்சள் பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஆறுநூறுலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க முருங்கையில் க கரும்பு செடி இந்த ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மரம் வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தவரை அது பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்திங்கன்னா நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுவா வரைக்கும் போகுதுங்க. உருளைங்க ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ கொண்ட பை வந்து நானூறுலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பவானி ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா விலை கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க.
சிம்ரன் ஆறுநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பதுக்கும், பவானி ஆறுநூறுலேருந்து ஏழ்நூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. அதனோட சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு நூற்றி பத்துக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்துட்டு நானூறுலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை ஒரு கிலோ முப்பதுலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. ஒரு கிலோ இருபதுலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நானூறுலேருந்து அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாவில் இருந்தீங்கன்னா உங்களால் நேரடியாக போக முடியும், போகிற வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து திருப்பூர்லேருந்து தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிருங்க. அங்கே வந்து உங்களால் காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே எந்த டைம் வேணால் நீங்கள் போய்க்கலாம். அப்படி நீங்கள் போனீங்கன்னா எல்லா காய்களுமே வந்து ஏலம் ஏலம் வந்துட்டுருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த காய்கறி வேணும், உங்களுடைய விலை, உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த காய்களை வேணாலும் நீங்கள் ஏலத்துக்கு எடுத்துக்கலாங்க. முடிஞ்சவங்க நேர்லேயே போயிருங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். மீண்டும் சந்திப்போம். Thank you friends.